பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டில் தீபாவளிக்காக ஒவ்வொருத்தரும் கிச்சனில் இருக்க ஒவ்வொரு வேலையும் பார்த்துட்டு இருக்கும்போது தங்கமயில் ரொம்ப தெளிவாக பேசுகிற மாதிரி உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே உடனே மீனா தங்கமயில் கிட்ட கேள்வி கேட்க சரவணன் ரொம்ப தெளிவாக கவனிக்கிறாரு. இங்கே தங்கமயில் கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டா, பேசும்போது உண்மையை சொல்லிட்டான்னு நினைக்கிறேன். அப்போ தங்கமயில் நம்மளை விட வயசில் பெரியவங்களா இருப்பாங்களா என்ன? இந்த உண்மையும் சொல்லாமல் மறைச்சி தங்கமயில் நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களான்னு இங்கே சரவணன் சந்தேகப்பட்ட மாதிரியே இங்கே தங்கமயில் கிட்ட இதை பற்றி கேட்கணும், எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சரவணன் நினைக்கும் போதெல்லாம் தங்கமயில் கிட்ட அங்கே கேள்வி கேட்குறாரு. தங்கமயில், எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு கேட்க, இங்கே தீபாவளிக்குன்னு நிறையா வேலை இருக்குது, அதை விட்டுட்டு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்காதீங்கன்னு பிரச்சனையை சமாளிக்கிறாங்க தங்கமயில். ஆனால் சரவணன் இங்கே தங்கமயிலோட அப்பா கிட்ட தங்கமயிலை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் தங்கமயில் தன்னை விட வயசில் மூத்தவங்க அப்படின்ற உண்மையவும் தெரிஞ்சுக்கிறாரு. அதனால் பேரதிர்ச்சியோடு இருக்கிறாரு சரவணன். தங்கமயில் அவங்க அம்மா சொன்ன மாதிரி பெரிய படிப்பெல்லாம் படிக்கவும் இல்லை, அதே மாதிரி என்னை விட பெரியவங்க. அப்படி இருக்கும்போது இந்த உண்மையெல்லாம் சொல்லாமல் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படியெல்லாம் ஏமாத்திருக்காங்க. இந்த உண்மை எனக்கு தெரியணுன்றதுக்காக தங்கமயில் கிட்ட கேள்வி கேட்டால் பதில் சொல்லாமல் என்னையா தங்கமயில் ஏமாத்துற, இனி உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த உடனே சரவணன் தங்கமயில் கிட்ட ரொம்ப கோவமாக ஆதாரத்தோட கேள்வி கேட்க உடனே தங்கமயில் அழுதுகிட்டே, என்னம்மாமா சொல்கிறீங்க, நான் ஏன் பொய் சொல்லணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிக்கிறாங்க. இல்லை தங்கமயில், என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு உண்மையை சொன்ன உடனே தங்கமயில் உடனே எப்பயும் போல் மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. என்ன மாமா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை மாமா. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நீங்கள் சொன்னாலும் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் தான் மாமா ஏதாவது ஒரு காரணம் கண்டுபிடிச்சி என்னை இந்த வீட்டில் இருந்து அனுப்பணுன்ற ஒரே எண்ணத்தில் பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்காக கடையில் வந்து வேலை பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் நீங்கள் நினச்ச மாதிரி பெரிய படிப்பெல்லாம் படிக்கல தான். இது நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் மாமா. இருந்தாலும் இப்போ என்ன செய்ய சொல்கிறீங்க? நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல மாமா. இதெல்லாம் மறந்துடுங்க மாமா, என்னை மன்னிச்சிடுங்க. உங்களை ஏமாத்தணும்னு நான் நினைக்கவே இல்லை மாமா. எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அம்மா தான். இப்போ என்ன செய்ய சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, இன்னும் எவ்வளோதான் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க தங்கமயிலு? இல்லை, நான் கேட்கும்போது ஏதாவது ஒரு காரணம் சொல்லி பிரச்சனையை சமாளிக்கணும்னு நினைக்கிறேன். நீ என்னை விட இங்கே வயசில் பெரியவங்களாக இருக்கும்போது இதை பற்றிலாம் நான் ஏற்கனவே பேசும்போது நீ ஏன் உண்மையை சொல்லலை அப்படின்னு கேட்கும்போது, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக எனக்கு தெரியல மாமா அப்படின்னு சொல்லி தங்கமயில் மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. சரவணன் யோசிக்கிறாரு, தங்கமயில் சொல்கிறது எல்லாமே இங்கே வந்து பொய்யா தான் இருக்குது. உண்மையை சொல்லாமல் ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டு என்னை மட்டும் இல்லை வீட்டில் உள்ள எல்லாரும் ஏமாத்துறதுனால அதான் தீபாவளியெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அப்பா கிட்ட உண்மையை சொல்லிடலாமா, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கும்போது இங்கே வந்து எப்படியாவது பாண்டியன்கிட்டையும் வீட்டில் உள்ளவங்ககிட்டையும் இந்த உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சரவணன் நினைக்கும்போது பாண்டியன் ரொம்பவே கோபமாக வந்து, பழனி, சரவணா இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு 10,000 ரூபாயை பற்றி கேட்க ஆரம்பிக்க உடனே இங்கே பழனியும், என்ன மச்சான் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இப்போ தான் அந்த அண்ணன் ஃபோன் பண்ணார், 10,000 ரூபா பணத்தை நம்ம கடையில் கொடுத்துட்டு போயிட்டாராம். என்னப்பா தங்கமயிலு, இங்கே 10,000 ரூபா பணத்தை யார் வாங்குனீங்க? அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கீங்க. நானும் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அந்த அண்ணனுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்ட உடனே தங்கமயில் யோசிக்கிறாங்க. அப்பா 10,000 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாரு, நமக்கு தீபாவளி சீர் கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. பாவம் அப்பா, மறுபடியும் அந்த பணத்தை திருப்பி தர முடியாது. இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா மறுபடியும் நம்ம பொய் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, மாமா நான் தான் மறந்துட்டேன் மாமா, நானும் அப்பாவும் கடையில் இருக்கும்போது அந்த அண்ணன் வந்து பணம் கொடுத்தாரு. அப்பா தான் மாமா பொறுப்பாக அந்த பணத்தை வாங்கி வச்சாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்த உடனே சொல்லணும்னு நினச்சேன், இருந்த வேலையில் அப்படியே மறந்துட்டேன். கடையில் நானும் அப்பாவும் மட்டும்தான் இருந்து நிறைய வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோமா, அந்த வேலையில தான் இந்த பணத்தை வாங்கின உண்மையை நான் சொல்லாமல் இருந்துட்டேன் மாமா. நாங்கள் பணத்தை கடையிலே வச்சுட்டோம் மாமா, நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க தங்கமயில். இல்லைப்பா தங்கமயில், கடையில் பார்த்தேன், 10,000 ரூபா பணம் இல்லையே, அதனால தான் வீட்டுக்கு வந்த உடனே கடையில் வேலை பார்க்குற எல்லார்கிட்டையும் கேட்கலாமே நினச்சேன். ஆமாம், அந்த பணத்தை யாராவது பார்த்தீங்களா பழனி அப்படின்னு கேட்க, என்ன மச்சான் நீங்கள் அப்படி 10,000 ரூபா பணத்தை நானாக எடுக்க போகிறேன்? எப்போ பார்த்தாலும் வர வர நீங்கள் என் மேலே தான் மச்சான் சந்தேகப்படுறீங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே கதிரும், மாமா நீங்கள் அப்பா பேசுகிறதுலாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. அப்பாவுக்கு வர வர என்ன பேசணும், யார்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும் அப்படின்னு தெரியறதில்ல. இத்தனை வருஷமாக கடையில் வேலை பார்க்குற உங்களை சந்தேகப்பட்டா நீங்கள் எதுக்கு மாமா அந்த கடைக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு கதிர் கேட்ட உடனே பாண்டியன் ரொம்ப கோவமாக கதிரை பார்க்குறாரு. இப்போ நீ பிஸ்னஸ் செய்ய ஆரம்பிச்சிட்ட, அதான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் மாமாவை இப்படி பேசுறது பிடிக்காம பேசிகிட்டு இருக்கேன், மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன். கடையில் என்ன நடக்குதுன்னு தெளிவாக கடையோட ஓனராக இருந்து நீங்கள் தானே பார்க்கணும். கடையை பார்த்துக்க எல்லாரும் இருக்காங்கன்னு நீங்கள் கவனமே இல்லாமல் இருந்துட்டு எல்லாரையும் இப்படி கேள்வி கேட்டால் தப்பு தானே அப்படின்னு பழனிக்கு சப்போர்ட் பண்ணி கதிர் பேசுகிறாரு. உடனே இங்கே சரவணனும், அப்பா பணம் கடையில் தான்ப்பா இருக்கும், அதான் தங்கமயில் அவங்க அப்பா தான் பணத்தை வாங்கினாருன்னு தெளிவாக சொல்லிட்டால, அப்படி கடையில் பணம் இல்லைன்னா எப்படி அந்த பணத்தை வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்ப்பா, அப்படி யார் எடுத்திருப்பாங்கன்னு தெரியும். ஆனால் பழனி மாமா அந்த பணத்தை எடுத்திருக்க மாட்டாருப்பா, நான் பார்க்குறேன்ப்பா, கவலைப்படாமல் இருங்கப்பான்னு சரவணன் சமாளிச்சுட்டு தங்கமயில தனியாக கூப்பிட்டு போயிட்டு, தங்கமயிலு அந்த பணத்தை உங்கள் அப்பா எடுக்கலல்ல, ஏற்கனவே 1100 ரூபா பணத்தை உங்கள் அப்பா தான் எடுத்தாருன்னு தெளிவாக எனக்கு தெரியும்.
இந்த பணத்தையும் உங்கள் அப்பா எடுத்தாருன்னு தெரிய வந்தது நான் சும்மா இருக்க மாட்டேன். ஏற்கனவே உன் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கேன். நீ என்னெல்லாம் பொய் சொல்லி ஏமாத்திருக்கன்ற எல்லா உண்மையமும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் தெளிவாக சொல்லிடுவேன், புரியுதுலன்னு சொல்ல, இல்லைம்மாமா அப்பா அப்படிலாம் செய்ய மாட்டாருன்னு உங்களுக்கு தெரியாதா? நாங்கள் எதுக்கு மாமா அந்த பணத்தை எடுக்கணும்? கடையை பொறுப்பாக பார்த்துக்கிறதே நானும் அப்பாவும் தான். நீங்கள் என்னடானா பழனி சித்தப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் என் அப்பாவை சந்தேகப்படுறீங்க, தலகுனிய வைக்கிறீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு மாமா. நானும் என் அப்பாவும் அந்த பணத்தை எடுக்கவே இல்லை. நீங்கள் சந்தேகப்பட்டாலும் நாங்கள் எடுக்காத பணத்தை நாங்கள் திருப்பி தரவும் முடியாது. நீங்கள் எங்ககிட்ட இதை பற்றி கேட்கவும் கூடாது. ஏன் கடையில் நாங்கள் மட்டுமா இருக்கோம்? உங்கள் பழனி மாமாவும் தானே இருக்காரு. அவர் கூட தான் ஏதாவது தேவை இருக்கும்னு பணத்தை எடுத்துருக்கலாம். அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்காம எப்போ பார்த்தாலும் என்ன மட்டும் வந்து கேள்வி கேட்குறீங்களே, இதெல்லாம் சரியே இல்லை. நான் எங்கள் அப்பாவுக்காகவும் எனக்காகவும் கடையில் வேலை பார்க்கறதுக்காக வரேன். கடையில் நாங்கள் எவ்வளோ பொறுப்பாக வேலை பார்க்குறோன்னு எங்களுக்கு தான் மாமா தெரியும் அப்படின்னு சரவணன் கேள்வி கேட்கும்போதே இங்கே தங்கமயில் தன்னுடைய அப்பா மாணிக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேச இருந்த கோவத்தில் வீட்டில் வேற எல்லாரும் இருக்காங்க. தங்கமயில் கிட்ட பேசக்கூட முடியல. தங்கமயில் பொய் சொல்கிறாளா என்னன்னு தெரியலையே. கடையில் வச்ச 10,000 ரூபா பணத்தை யார் எடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் உடனே ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பி போறாரு. பழனி கடைக்கு போகாம இங்கே கதிரை பார்க்கறதுக்காக கதிர் பிஸ்னஸ் செய்கிற இடத்துல வந்து உக்காந்துட்டு இருக்காரு. உடனே கதிரும், என்னமாமா நீங்கள் வரேன்னு ஃபோன் பண்ணவும் இல்லை, இங்கே வந்திருக்கீங்க, என்னமாமா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை கதிரு, வர வர யார்கிட்ட என்ன பேசன்னு கூட தெரியல. கடைக்கு போகவும் பிடிக்காம போகாம இருந்தா மச்சான் கேள்வி கேட்பாரேன்ற எண்ணத்துல என்ன செய்யன்னு தெரியாம இருக்கு. பார்த்தல கதிரு, 10,000 ரூபா பணத்தை அந்த அண்ணன் இங்க தங்கமயிலோட அப்பா கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. அவங்க கிட்ட தானே அப்ப மச்சான் கேள்வி கேட்கணும். என்ன கூப்பிட்டு கேள்வி கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அந்த பணத்தை நான் உண்மையாவே பார்க்கலப்பா. கடையில் அவங்க எங்க பணத்தை வச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இங்க மச்சான் வர வர என்னை சந்தேகப்படுறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியல. இதனால சுகன்யா என் அண்ணன்க கிட்ட இங்கே நடக்கிற எல்லாத்தையும் போய் சொன்னதால என் அண்ணன்களும் எனக்காக கடையை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீ வேலை பார்க்குற இடத்த விட பெரிய கடையாக தான் நாங்கள் உனக்காக பார்த்து வச்சுருக்கோம். அந்த கடைக்கு நீ ஓனர் ஆகணும், நீ எங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறியோ அங்கேயே நீ இருந்துக்கலான்னு என் அம்மா வேற சொல்கிறாங்க. இதில் நான் என்ன முடிவெடுக்கன்னு தெரியாமல் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா கதிரு. மச்சாங்கிட்ட இதை பற்றி பேசவும் முடியலையேன்னு தினமும் நான் யோசிக்கிறேன். ஆனால் மச்சான் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் வர வர பேசுகிறத என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு வந்து ரொம்பவே மனசு வேதனையோட இங்கே பழனி கதிர்கிட்ட பேசிகிட்டு இருக்க. உடனே கதிரும், பார்த்தீங்களா மாமா, இப்போவாது அப்பாவோட உண்மையான குணத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்படி பேசுனதுனால தான் வந்து செந்தில் அண்ணனும் அப்பா பேச்சை இனி கேட்கவே கூடாதுன்னு தனியாக வீடெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து கிளம்பி போயிட்டாங்க. அதே மாதிரி அப்பா வீட்டில் இருக்க நம்மக்கிட்ட கூட என்னைக்காவது அக்கறையாக பேசியிருக்காரா? இல்லை சிரித்து பேசினா கூட பரவாயில்ல, கோவமாகவே பேசிகிட்டு இருந்தா எப்படி? பிஸ்னஸை அப்பா தானே கவனிக்கணும். கடையில் அப்பா இருந்தாதான் இன்னும் நிறைய கஸ்டமர் வருவாங்கன்றதை அப்பா மறந்துட்டாங்க. வர வர தங்கமயில் அண்ணியும் அவங்க அப்பாவும் கடையை பார்த்துக்கிறாங்கன்ற எண்ணத்தில் கடை பக்கமே வராமல் இருந்தால் இப்படி ஒரு பிரச்சனை வரதானே மாமா செய்யும். இதை பற்றி நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க? சொல்லப்போனால் உங்களுக்கு கடைக்கு போக பிடிக்கலன்னா நீங்கள் இங்கே வந்துருங்க மாமா, நம்ம ஒன்றாவே இந்த பிஸ்னஸ் எல்லாம் ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கலாம் மாமா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் வேண்டாம்ப்பா, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிஸ்னஸை நீ ஆரம்பிச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, மாமா நான் ஒன்று சொல்லட்டுமா, நீங்கள் என் பேச்சை கேட்பீங்களா அப்படின்னு கதிர் கேட்க, என்ன சொல்கிற, நீ என்ன சொல்ல வர கதிருன்னு கேட்கும்போது, தப்பாக நினைக்காதீங்க மாமா, இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அப்பா கண்டிப்பாக உங்களுக்கு மதிப்பு மரியாதையே தரமாட்டாங்க. முன்னாடி உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, நீங்கள் அப்பா என்ன பேசினாலும் பரவாயில்லன்னு பொறுமையாக இருந்தீங்க. இப்போ உங்கள் கூட சுகன்யாத்தை இருக்கிறதுனால நீங்கள் இவ்வளோ மனசு வேதனைப்படுறீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, அதுக்குன்னு நான் நீங்கள் யாருமே வேண்டான்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு தனியாக போக முடியுமா? அதெல்லாம் என்னால் முடியாது. அக்காவையும் மச்சானையும் விட்டுட்டு நான் எங்கேயும் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி இருக்கட்டும் மாமா, அப்படி நீங்கள் முடிவெடுக்கலனாலும் உங்கள் அண்ணன் உங்களுக்காக கடையெல்லாம் பார்த்து வச்சிருக்காருன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் அந்த கடைக்கு ஓனர் ஆகணும். உங்கள் திறமை என்னன்னு எங்கள் அப்பாவுக்கு புரிய வைக்கணும். நீங்கள் கடையோட ஓனராக இருந்து செய்ய வேண்டிய வேலையை பொறுப்பாக செஞ்சு நல்லபடியாக நீங்கள் சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கணும். எப்போ பார்த்தாலும் அப்பா கிட்ட பணத்தை கேட்க முடியாமல் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த நிலமையில நாங்கள் எல்லாருமே இருந்திருக்கோம். நீங்கள் எப்பயுமே உங்கள் அண்ணன் முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் சப்போர்ட் பண்ணதே இல்லை. எங்களுக்காக தான் நீங்கள் பேசியிருக்கீங்க, எங்களுக்காக தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இப்போ உங்கள் அண்ணன்க உங்களுக்காக புது கடையை ஆரம்பிக்கணும்னு நினச்சா அவங்க ஆரம்பித்து கொடுக்குற அந்த கடையில் நீங்கள் ஓனராக இருந்து உங்கள் வேலையை ரொம்ப பொறுப்பாக பார்க்கணுன்னு நான் ஆசைப்படுறேன். இப்போ வரைக்கும் எங்கள் கடையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்காக எங்கள் அப்பா உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறதும் இல்லை, கொஞ்சம் கூட உங்களுக்கு மதிப்பு மரியாதை தந்து பேசுகிறதும் இல்லை. எனக்கே அப்பா பேசுகிறத நினச்சி அவ்வளோ கோவமாக இருக்குமாமா. நீங்கள் எதுக்கு இன்னும் பொறுமையாக நீங்கள் அப்பா பேசுகிறதெல்லாம் கேட்டுட்ருக்கணும்? என்னை பார்த்துருக்கீங்கல்ல, அப்பா பேசுகிறது பிடிக்காம தான் நான் பிஸ்னஸ் செய்யணும்னு அடம் பிடிச்சி இப்போ நான் வந்து பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கேன். அதே மாதிரி நீங்களும் எங்கள் அப்பாவுக்காகவோ இல்லை உங்கள் அக்கா கோமதிக்காகவோ அந்த வீட்டில் இருந்தாலும் எங்கள் கடையில் வேலை பார்க்கணும், எங்கள் கடையில் நீங்கள் வந்து பொறுப்பாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. இத்தனை வருஷமாக இருக்கிற உங்களை நம்பாமல் என்னைக்கு தங்கமயில் அப்பா தங்கமயில் அண்ணியவும் தங்கமயில் அப்பாவையும் இங்கே வந்து எங்கள் அப்பா நம்ப ஆரம்பித்தாங்களோ அப்போவே நீங்கள் புரிஞ்சுக்கணும் அவங்களால கடையில் நிறைய பிரச்சனை வரப்போகுதுன்னு. நீங்கள் அந்த கடையில் இருந்து ஏமாமா தலை குனிஞ்சு நிற்கணும், வேண்டாம். எவ்வளோ பொறுப்பாக வேலை செய்கிறீங்க, உங்களை அப்பா புரிஞ்சுக்கிறாங்களா? இல்லைல்ல. அப்புறம் நீங்கள் மட்டும் எதுக்கு எங்கள் அப்பாவை புரிஞ்சுக்கணும்? சுகன்யாத்தை நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி நீங்கள் எப்பயுமே தலை நிமிர்ந்து நிற்கணும்.
எப்போ பார்த்தாலும் அப்பா இங்கே சுகன்யாத்தை முன்னாடி உங்களை ஏளனமாக பேசுனா அவங்க எப்படி உங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதையும் கொடுப்பாங்க? அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமா. நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கும் நிறைய பணம் தேவைப்படும். எல்லா பிரச்சனைக்கும் அப்பாவை நீங்கள் எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. அப்படியே எதிர்பார்த்து நின்னாலும் எங்கள் அப்பா கண்டிப்பாக பணம் கொடுக்கவே மாட்டார். எங்கள் அப்பாவை பற்றி தெரிஞ்சிருந்தும் நீங்கள் இன்னும் எங்கள் அப்பாவுக்காக சப்போர்ட் பண்ணணும், மச்சான் கடையில் தான் நான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கப்புறம் இப்படி தான் மாமா எல்லாரும் முன்னாடி நீங்கள் தலை குனிஞ்சு நிற்கணும். எங்கள் அப்பா இப்போ தன்னுடைய சம்மந்திக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நம்மளை பற்றிலாம் என்னைக்கு யோசிக்க மாட்டார். நீங்கள் கடையில் பொறுப்பாக வேலை செய்யலைன்னு எல்லாரும் சொல்கிறத கேட்டுட்டு இங்கே வந்து பழனி அப்படிலாம் கிடையாதுன்னு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தா நீங்கள் இந்த கடையில் வேலை பார்க்குறதுல கண்டிப்பாக உண்மையாக இருக்கீங்க அப்படின்னு அப்பா புரிஞ்சிருந்தா பரவாயில்ல. உங்களை புரிஞ்சிக்காமல் இருக்கிற எங்கள் அப்பாவுக்காக நீங்கள் இந்த கடையில் வேலை பார்த்து கொடுத்தாலும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் சொல்கிறத கேளுங்க மாமா. நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, உங்கள் வாழ்க்கைக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் கடையோட ஓனர் ஆகணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த திறமையும் இல்லை, அதான் பழனி என் கடையில் வேலை பார்க்குறான்னு அப்பா சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் உண்மை கிடையாதுன்னு நீங்கள் உண்மையை நிரூபிக்கணும். அதுக்காகவாது நான் சொல்கிறத நீங்கள் கேட்பீங்களா? இப்போவே உங்கள் அண்ணனுங்க கிட்ட நீங்கள் போய் பேசுங்க. இப்போ வரைக்கும் உங்கள் அண்ணனுங்க உங்களுக்காக பெருசாக எந்த நல்லதும் செய்யலை. இனியாவது அவங்க செய்கிற நல்லதை நீங்கள் வாங்கிக்கோங்க. அவங்க உரிமையோடு செய்கிறாங்கன்னா அதை நீங்கள் வாங்குறதுல எந்த தப்பும் இல்லை. நீங்கள் கடைக்கு ஓனர் ஆகிட்டீங்கன்னா, புது கடைக்கு ஓனர் ஆனீங்கன்னா இங்கே வந்து சுகன்யாத்தை எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் மாமனாரும் மாமியாரும் உங்களை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. உங்களை பற்றியோ உங்கள் வாழ்க்கையை பற்றியோ யாரும் யோசிக்க மாட்டாங்க. சந்தோஷமாக இருக்கலாமாமா. நீங்கள் பணத்துக்காக யாரையும் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். அதன் மூலமாக நீங்கள் வந்து சுகன்யா அத்தையை சந்தோஷமாக பார்த்துக்கலாமாமா. அப்பா இதெல்லாம் பார்த்து பொறாமப்படணும். அப்படி ஒரு நிலைமைக்கு நீங்கள் வரணும். அதுதான் என்னுடைய ஆசை. இத்தனை நாள் பழனியை புரிஞ்சுக்காம இருந்துட்டோமேன்னு எங்கள் அப்பா தான் உங்கள் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணும். ஏன்னா தங்கமயில் அன்னிக்கும் இங்கே வந்து தங்கமயில் அண்ணியோட அப்பாவுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, அதுக்காகவே நீங்கள் இப்படி செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கதிர் வந்து பழனிக்கிட்ட சொல்ல, உடனே பழனியும் நீ சொல்கிறதெல்லாம் கேட்க கதிர் நல்லா தான் இருக்குது. மச்சானும் கோமதி அக்காவும் என்னை தப்பாக நினைக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது, அவங்க தப்பாக நினைக்க ஒன்றுமே இல்லை. உங்கள் அண்ணன்க உங்களுக்காக கடையை வச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? நீங்கள் எங்கள் கடையில் இப்படி சம்பளமே வாங்காமல் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறத விட நீங்கள் பொறுப்பாக ஓனர் ஆயிட்டீங்கன்னா, நீங்கள் அந்த கடையில் வேலை பார்த்து நல்லபடியாக முன்னேறி வந்தீங்கன்னா இங்கே வந்து அப்பாவும் இங்கே உங்கள் அக்கா கோமதியும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே, சரி கதிரு, என்ன செய்யணும்னு தெரியாமல் ரொம்ப யோசித்தேன். இப்போ நீ தெளிவாக நான் என்ன செய்யணும்னு நீ சொல்லிட்ட. இப்போவே என் அண்ணன்களை போய் பார்த்து நான் தெளிவாக ஒரு முடிவெடுத்துட்டேன்னு சொன்னால் அண்ணன்க மட்டும் இல்லை, என் அம்மாவும் அண்ணிங்களும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்ல, ஆமாம் மாமா, எவ்வளவோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்கீங்க. அப்பாவே உங்களுக்காக செய்ய வேண்டிய ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கணும். ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் செய்கிற வேலைக்கு உங்களுக்கு சம்பளம் கொடுக்காம நீங்கள் தான் அந்த பணத்தை எடுத்தீங்கன்னு அப்பா சொல்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி ஒரு நிலமையில நீங்கள் எல்லாரும் முன்னாடி இனி தலை குனிஞ்சு நிற்கவே கூடாது. யாரும் உங்களை கேள்வி கேட்கவும் கூடாது. நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து முன்னேறி வரும்போது அப்பா உங்களை பற்றி புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் எடுக்கிற முடிவால் கண்டிப்பாக நாங்கள் சந்தோஷப்படுவோம் மாமா அப்படின்னு சொன்ன உடனே, சரி கதிரு, இப்போ எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. யார்கிட்ட இதை பற்றி கேட்க நினச்சேன், நீ தெளிவாக சொன்ன உடனே இப்போவே என் அண்ணன்களை போய் பார்க்குறேன் அப்படின்னு இங்கே சந்தோஷமாக பழனி முத்துவேல் சக்திவேலை பார்க்குறாரு. புது கடைக்கு நான் ஓனராக இருக்கேன், நல்லபடியாக நான் இந்த பிஸ்னஸ் செய்வேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இங்கே அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பழனிக்காக புது கடையவும் வச்சு கொடுக்குறாங்க. பழனி அந்த புது கடைக்கு ஓனர் ஆகுறாரு. ஆனால் இங்கே கோமதிக்கோ பாண்டியனுக்கோ இதை பற்றி சொல்லாமல் இங்கே பழனி அந்த கடைக்கு போகிறது, வேலை செய்கிறதுன்னு எல்லா வேலையும் ரொம்ப நல்லா பார்க்குறாரு. புது கடைக்கு ஓனரான பழனி தன்னுடைய கடைக்கு ரொம்ப சீக்கிரமாக கிளம்புறாரு. இதை பார்த்துட்டு சுகன்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சுகன்யா பழனி கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ புது கடைக்கு ஓனர் ஆயிட்டீங்கங்க. உங்கள் மச்சான் கடைக்கெல்லாம் போய் எந்த வேலையும் செய்ய வேண்டாம். நீங்கள் பெரிய கடைக்கு ஓனராக இருக்கீங்கன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அப்போ தான் என்கிட்ட கேள்வி கேட்க மாட்டாங்க. இல்லை உங்கள் மச்சானும் அக்காவும் ஏன் பழனி கடைக்கு வரல அப்படின்னு என்ன கேள்வி கேட்பாங்க. நான் என்ன பதில் சொல்ல முடியும்? நீங்கள் எடுத்த முடிவு எவ்வளோ நல்ல முடிவு தெரியுமா? அதே மாதிரி உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே பழனியும், அதெல்லாம் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நான் நம்ம கடைக்கு கிளம்பி போகிறேன் அப்படின்னு புது கடைக்கு பழனி கிளம்பி போகிறாரு. உடனே கோமதியும், சுகன்யா ஆமாம் பழனி எங்க சாப்பிடாம அதுக்குள்ள கடைக்கு கிளம்பிட்டானா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. தன்னுடைய அக்கா கிட்டையும் மச்சான் கிட்டையும் பெரிய கடைக்கு நம்ம ஓனர் ஆயிட்டோன்னு சொன்னாதான் என்னவா, ஏன் சொல்லாம இருக்காருன்னு தெரிய மாட்டேங்குதே. இவங்க எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்க? எம்புட்டு பெரிய கடைக்கு என் வீட்டுக்காரர் இப்போ ஓனராக இருக்காரு, இவங்க கடைக்கெல்லாம் எதுக்கு வேலை செய்ய போகணும்? சம்பளமே இல்லாமல் வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம்? இப்போ வரைக்கும் இவங்க பழனியை பற்றி கேட்குறாங்கன்னா கடைக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், அதுக்காக தானே. இனி தங்கமயில் சரவணன்னு எல்லாரும் அந்த கடையில் வேலை பார்த்தாலும் என் வீட்டுக்காரர் பெரிய கடைக்கு ஓனராக இருக்காரு, அவரே வந்து உண்மையை சொல்லட்டும், இவங்க எல்லாரும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டும், நான் எதுக்காக சொல்லணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க சுகன்யா. பாண்டியன் கடைக்கு போறாரு. உடனே தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் வர வர பழனி கடப்பக்கமே வரதில்ல. ஆமா பழனிக்கு வேற ஏதாவது வேலை சொல்லியிருக்கீங்களா சம்மந்தி? எவ்வளோதான் நானும் தங்கமயிலும் கஷ்டப்பட்டு அம்புட்டு வேலையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல, இல்லையே பழனி காலையில சீக்கிரமா கடைக்கு கிளம்புனதா கோமதி சொன்னாலே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மாமா இப்போ வரைக்கும் பழனி சித்தப்பா கடை பக்கமே வரல, நேற்று கூட கொஞ்ச நேரம் தான் கடையில் நின்னாங்க, என்னன்னு தெரியல சீக்கிரமா கிளம்பி போயிட்டாங்க தெரியுமா அப்படின்னு தங்கமயில் சொல்லிடுறாங்க. உடனே இங்க பாண்டியனும், என்ன நடக்குது, பழனி கடைக்கே வரலையா? அப்படி பழனி கடைக்கு வராமல் இருக்க மாட்டானே, அப்படி முடியலனா கூட என்கிட்டையும் இல்லை கோமதிக்கிட்டையும் பழனி சொல்லியிருப்பானே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே தங்கமயிலோட அப்பா சொல்கிறாங்க, சம்மந்தி சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க, பொறுப்பாக கடையில் வேலை பார்க்குறது நானும் தங்கமயிலும் மட்டும்தான். வர வர இங்கே கடைக்கு வர பழனி கடையில் இருக்க பணத்தை எடுக்கலான்னு நினச்சி தான் வராரு. அவருக்கு பொறுப்பும் இல்லை, நீங்கள் எதுக்கு தான் அவரை கடையில் வச்சுருக்கீங்கன்னு கூட தெரியல அப்படின்னு சொல்ல உடனே நீங்கள் மட்டும் தங்கமயில கடைக்கு ஓனர் ஆக்கிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லும்போது தங்கமயில் சொல்கிறாங்க, அப்பா போதும்பா, தேவையில்லாமல் பேசாதீங்க, ஏற்கனவே வீட்டில் நிறைய பிரச்சனை, என்னால் சமாளிக்க முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மாமா நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நாங்கள் கடையை பார்த்துக்குறோம், நான் ஓனர் ஆகணும்னு ஆசைப்படவே இல்லை மாமா அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். என்ன நடக்குதுன்னு தெரியல, பழனி வர வர என் பேச்சை கேட்குறதும் இல்லை, இங்கே தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் வேற பழனி கடப்பக்கமே வரதில்லைன்னு சொல்கிறாங்க. நானும் இதை கவனிக்காமே இருந்திருக்கேன். என்னன்னு இன்னைக்கு வீட்டுக்கு போய் பழனி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். பழனி இப்படி செய்கிறதெல்லாம் சரியே இல்லைன்னு தெளிவாக சொல்லி புரிய வைக்கணும். பழனிக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, பொறுப்பு இல்லாமல் இருந்தா எப்படி அப்படின்னு பாண்டியன் நினைக்கிறாரு. கடையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தங்கமயில், சரவணன், பாண்டியன்னு எல்லாருமே வீட்டுக்கு வந்தாலும் பழனி ரொம்ப நேரம் கழிச்சு வீட்டுக்கு வர உடனே இங்கே கோமதியும் என் தம்பி வந்துட்டான், பழனி என்னப்பா கடையிலேருந்து ரொம்ப நேரம் கழிச்சு வரேன்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, இன்னைக்கு பழனி வந்து கடைக்கே வரல, எங்கே போயிட்டு வரான் உன் தம்பின்னு உனக்காவது தெரியுமா? பழனி வந்த உடனே இவ்வளோ சந்தோஷப்படுறியே கோமதி, பழனி கடைப்பக்கமே வரதில்லைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, பழனிக்கிட்ட என்னன்னு நீ கேளு, இல்லை நான் கேட்பேன் அப்படின்னு சொன்ன உடனே பழனிக்கிட்ட அங்கே வந்து எல்லாரும் கேள்வி கேட்கறதுக்காக பார்த்துக்கிட்டே இருக்க பழனி ரொம்பவே சந்தோஷமா வீட்டுக்கு வந்து எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் கொடுக்க கதிருக்கு ஏற்கனவே உண்மை தெரிஞ்சதால, மாமா எனக்கு தெரியும் மாமா அப்படின்னு சொல்லி ஸ்வீட்டெல்லாம் எடுக்கும்போது இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு இதெல்லாம், நீ எங்கே போயிட்டு வர, கடைக்கே வரல, வர வர உனக்கு பொறுப்பே இல்லை, உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா தான் நீ வந்து பொறுப்பு இல்லாமல் இருக்க, உன்னை பற்றி சுகன்யா என்ன நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க, மச்சான் பொறுமையா இருங்க, எதுக்கு என்ன கேள்வி கேட்குறீங்க, நான் உங்கள் கடைக்கு வரல, ஏன் உங்கள் கடைக்கு வரணும்னு நான் இப்போ கேட்குறேன்னு சொல்லும்போது என்ன கேட்குற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் மச்சான் நான் இப்போ கடைக்கு ஓனர் ஆயிட்டேன், எங்கள் அண்ணனுங்க எனக்காக பெரிய கடையெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்க நான் வந்து 2-3 நாளாக என் கடைக்கு தான் போயிட்டு வரேன், இப்போ கூட என் கடையிலேருந்து தான் வரேன், அப்புறம் எதுக்கு உங்கள் கடைக்கு வரணும்னு கேட்கும்போது என்ன சொல்கிற பழனின்னு கேட்க உடனே கோமதி பாண்டியன் எல்லாரும் பேரதிர்ச்சியோடு பார்த்தாலும் இங்கே வந்து ராஜியும் கதிரும் வந்து சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுகன்யாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்து தங்கமயில் பேரதிர்ச்சியோட, என்னது நீங்கள் இப்போ பெரிய கடைக்கு ஓனர் ஆயிட்டீங்களா, இதெல்லாம் மாமா கிட்ட சொல்ல வேண்டாமா, நீங்கள் அப்படி சொல்லலைன்னா தப்பு தானே மாமா உங்க மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தாங்க. நீங்க எப்படி உங்க அண்ணனுங்க பேச்சை கேட்டு அந்த கடைக்கு ஓனர் ஆகலாம்? பாருங்க மாமா அப்படின்னு தங்கமயில் சொன்ன உடனே, போதும் தங்கமயிலு, இது என்னோட பிரச்சனை. நான் அந்த கடைக்கு வந்தாலும் என் மச்சான் என்னை புரிஞ்சிக்க மாட்டாரு. ஏன் கஷ்டப்பட்டு வேலை செய்கிற எனக்கு சம்பள பணம் கிடைக்குதா? ஆனால் கேள்வி கேட்க மட்டும் முன்னாடி வந்து நிற்கிறாருல. இப்போ வரைக்கும் என் மச்சானை நான் எதிர்த்து பேசுனதே கிடையாது. ஆனாலும் நான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன்னா அதுக்கு காரணமே என் மச்சான் தான். எல்லார் முன்னாடியும் தலகுனிய வைக்கிறது, எப்போ பார்த்தாலும் கேள்வி கேட்டு என்னை சந்தேகப்படுறது, கடையில் இருந்த பணத்தை நான் தான் எடுத்திருப்பேன்னு என்னை எத்தனை முறை கேள்வி கேட்டிருக்காரு. ஆனால் அந்த பணத்தை எடுத்தது யாருன்னு எனக்கு தெரியும். நான் உண்மையே சொல்லலை. ஏன் தெரியுமா? எல்லாரும் நம்ம சொந்தக்காரங்களா இருக்காங்க. தேவையில்லாமல் நான் ஏதாவது பேசி என்னால் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நான் பொறுமையாக இருக்கேன் தங்கமயிலு. அதனால் நீ பேசவே வேண்டாம் அப்படின்னு சொல்ல தங்கமயில் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அப்போ என் அப்பா தான் அந்த பணத்தை எடுத்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சா என்ன அப்படின்னு தங்கமயில் யோசிக்க, உடனே பாண்டியனும், உங்கள் அண்ணன்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், என் அண்ணன்க வீட்டு பக்கமே போக மாட்டேன்னு சொன்ன நீ அந்த முத்துவேல் உனக்காக ஆரம்பிச்சு கொடுத்த கடைக்கு ஓனர் ஆயிட்டியான்னு கேட்க, இதில் என்ன மச்சான் தப்பு இருக்கு? என் அண்ணன்க எனக்காகவும் என் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் நான் கடைக்கு ஓனராக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி எனக்காக இதை செஞ்சுருக்காங்க. முதல்ல வேண்டான்னு சொன்னாலும் ஆனால் இதெல்லாம் சரின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எனக்குன்னு கடை இருக்குது, அந்த கடைக்கு நான் ஓனராக இருக்கேன். இனி உங்கள் கடையில் வந்து வேலை பார்க்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கடையில் இப்போ யார் பணம் எடுத்தாலும் நீங்கள் என்னை சந்தேகப்படவும் முடியாது, என்னை கேள்வி கேட்கவும் முடியாது. உங்கள் கடையில் நான் இனி வந்து வேலை பார்க்கவே மாட்டேன் மச்சான். எனக்குன்னு கடை இருக்குது, எனக்குன்னு பிஸ்னஸ் இருக்குது, எப்படி அந்த கடையை பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும்னு சொல்ல கோமதியும் இங்கே பாண்டியனும் பேரதிர்ச்சியோட பழனியா இப்படியெல்லாம் பேசுறது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. உடனே கோமதி, பழனி கேட்க சந்தோஷமாக தான் இருக்குது, இருந்தாலும் எங்ககிட்ட நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, அக்கா சொல்லணும்னு நினைக்கல, சொல்லணுன்ற அவசியமும் இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் நான் இருக்க வேண்டாம்னு நீங்கள் சொன்னால் கூட அந்த முடிவை நான் ஏற்றுக்கிறேன்க்கா. இனி நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் கேட்க தயாராகவே இருக்கேன். எனக்குன்னு கல்யாணம் ஆயிடுச்சு, இனி நான் எல்லாரும் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்க முடியாது. மச்சான் உண்மை தெரியாமல் கேட்குற கேள்விக்கு நான் பதில் பேசவும் முடியாது. அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நான் எடுத்த முடிவு சரிதான்னு எனக்கு தெரியும். அதனால் நீங்கள் இதை பற்றி பேச வேண்டாம். என்ன மச்சான், நான் இந்த வீட்டில் இருக்கலாம்ல? இல்லை உங்களுக்கு தெரியாமல் புது கடைக்கு ஓனர் ஆயிட்டேன்னு நீங்கள் கோவப்பட்டா நானும் சுகன்யாவும் இந்த வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பிடுறோம், வேற வீடை பார்த்து அங்கேயே தங்கிக்கிறோம். நீங்கள் எடுக்கிற முடிவு தான் மச்சான் அப்படின்னு பழனி ரொம்ப கோவமாக பாண்டியன் கிட்ட தெளிவாக பேச பதில் பேச முடியாமல் நிற்கிறாரு பாண்டியன். இங்கே பழனி ரொம்ப தெளிவாக பேசுறதெல்லாம் கேட்டுட்டு கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, பழனி மாமா இப்போதான் ரொம்ப தெளிவாக பேசுகிறாரு. எங்கள் அப்பாவாலேயே பதில் பேச முடியலையே, பழனி மாமா இப்படி பெரிய பிஸ்னஸ் செஞ்சு நல்லபடியாக முன்னேறணும்னு ஆசைப்பட்ட மாதிரியே இப்போ பழனி மாமா பெரிய கடைக்கு ஓனர் ஆயிட்டாரு. இனி பழனி மாமா யாரையும் எதிர்பார்க்காம நல்லபடியாக முன்னேறுவாருன்னு எனக்கு தெரியும்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு கதிர்.